ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் Ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் டெட் எக்ஸாமுக்கான தமிழ் தாங்க பார்த்துருக்கோம். டென்த்து தமிழ் கிட்டத்தட்ட முடிக்க போகிறோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் எயிட் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோங்க. ஓகேங்களா? ஸோ யூனிட் எயிட்டு நம்ம வந்து பார்க்க போகிறோம். இன்னும் ஒரு வீடியோவில் நம்ம டென்த்து புக்கை முடிச்சுட்டு உங்களுக்கு வந்து தூக்கி கொடுத்துரு ஓர வைக்க போகிறோம். ஓகே, நம்ம வாங்க வேகமாக வீடியோக்குள்ளே வந்து போயிடலாம். ஸோ அதுக்கு முன்னால் நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக வந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனடியாக வந்துட்டு இருக்கும். ஓகே, இதில் ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பார்க்கலாம் பாருங்க. ஸோ இது ஒரு டெஸ்ட் போலே நீங்கள் வந்து அட்டன் பண்ணுங்க. ஏன்னா நம்ம இலக்கண பகுதிகள், மொழித்திறன் வளர்ச்சி இது மட்டும் தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். யாப்பின் உறுப்புகள் எத்தனை? ஸோ யாப்போட உறுப்புகள் எத்தனை அப்படின்றது தான் வந்து உங்களுக்கான முதல் கேள்வி. ஸோ இதுக்கான ஆன்சர் நீங்கள் ஏற்கனவே எடுத்துட்டு இருப்பீங்க. யாப்பின் உறுப்புகளை பொறுத்தவரையிலும் எழுத்து, அசை, சீர், தலை, அடி, தொடை அப்படின்ற ஆறு தான் வந்து யாப்போட உறுப்புகள். அப்போ டி தான் இதுக்கான ஆன்சர். யாப்பின் உறுப்புகள் மொத்தம் எத்தனைங்க? ஆறு. பா நான்கு வகைப்படும் எனில் ஓசை டேஷ் வகைப்படும். ஸோ பா வந்து நான்கு வகைப்படும் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ என்னன்றது நம்மளுக்கு தெரியும். என்னென்ன பா இருக்கு? வெண்பா, ஆசிரியர்பா, கலிப்பா, அப்புறம் வஞ்சிப்பா. ஓகேங்களா? இந்த நான்கு பா வகைகள் தான் வந்து காணப்படுது. ஓகேங்களா? இதுல ஓசைகள் எத்தனை? ஸோ ஒவ்வொரு பாவுக்கும் ஒவ்வொரு ஓசைகள் வீதம் நான்கு ஓசைகள் காணப்படுகிறது. அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அதுதான் இங்க நம்ம என்ன பண்ண போறோம், பார்க்க போறோம். இங்க பாருங்க, நான்கு பாவகைகள் பார்த்தோமா? நான்கு பாவகைகள், அதுக்கான ஓசைகள் இங்க பொருத்துக்களை கொடுக்கப்பட்டிருக்கு. இதை பொருத்தி நீங்க ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். ஸோ பொறுமையா பொருத்தி ஆன்சர் எடுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய டைம் இந்த எக்ஸாம்ல கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர், நீங்க வந்து ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. வெண்பா அப்படின்னா செப்பலோசை, வெண்பாவிற்குரிய ஓசை செப்பலோசை, அப்போ நான்கு. ஆசிரியர்பா அப்படின்னா அகவலோசை, அப்போ ஒன்று. கலிப்பா, கலிப்பா அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா துள்ளல் ஓசை, அப்போ மூன்று. வஞ்சிப்பா, வஞ்சிப்பா அப்படின்னா தூங்கல் ஓசை, அப்போ ரெண்டு. ஃபோர் ஒன் த்ரீ டூ அங்கே இருக்கு பாருங்க, சியில் இருக்கு பாருங்க. சி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து நான்காவது கேள்வி, அகவற்பாவுடன் தொடர்பற்றது எது? அகவற்பாவுடன் தொடர்பற்றது எது? ஸோ அகவற்பா அப்படின்றது எதுன்றது நீங்க முதல்ல கிளியர் புரிஞ்சுக்கணும். அகவற்பானா ஆசிரியர்பா, ஆசிரியர்பா தான் அகவற்பான்னு சொல்றோம். அதற்குரிய ஓசை அகவல் ஓசைன்னு நம்ம வந்து பார்த்துட்டோம். ஸோ இங்கே கொடுக்கப்பட்டுள்ள நூல்களில் எது அகவற்பாவுடன் தொடர்பற்றதுன்னு பார்க்கலாம். ஸோ சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை, இது மூன்றுமே. சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை, இது மூன்றுமே ஆசிரியர்பா அகவற்பாவால் அமைந்தவை. ஓகேங்களா? ஆனா நாலடியார், நாலடியாரும் திருக்குறளும் வெண்பாவால் அமைந்தவை. அப்ப சீதா இங்க வந்து பொருந்தாது. சீதா இதுக்கான ஆன்சர். அடுத்து வெண்பா எத்தனை வகைப்படும்? வெண்பா எத்தனை வகைப்படும்? ஸோ வெண்பாவை பொறுத்தவரையிலும் குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு ஐந்து வகைப்படும். அப்போ வெண்பா எத்தனை வகைப்படுங்க? ஐந்து வகைப்படும். இப்போ சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஆசிரியர்பா எத்தனை வகைப்படும்?
சூப்பர். ஆசிரியர்பாவை பொறுத்தவரையிலும் நேரிசை ஆசிரியர்பா, இணைக்குரல் ஆசிரியர்பா, நிலைமணி மண்டில ஆசிரியர்பா, அடிமறி மண்டில ஆசிரியர்பா என நான்கு வகையான ஆசிரியர்பாக்கள் உள்ளன. ஆசிரியர்பா எத்தனை வகைப்படுங்க? ஸோ நான்கு வகைப்படும். அப்போ பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். ஆசிரியர்பாவுடன் தொடர்பற்றது எது? ஸோ இங்க கொடுக்கப்பட்டுள்ள கூற்றுல ஆசிரியர்பாவோட நாலு கூற்றுகள் கொடுக்கப்பட்டிருக்கு, அதுல எது தொடர்பு இல்லாமல் இருக்குன்னு பாருங்க. ஓகே, நீங்க ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க. ஆசிரியர்பாவுடன் தொடர்பில்லாது. ஈரசை சீர் மிகுதியாகவும் காய்ச்சீர் குறைவாகவும் பயின்று வரும். ஆமாங்க, ஈரசை சீர் மிகுதியாக இருக்கும், காய்ச்சீர் குறைவாக பயின்று வரும். ஃபர்ஸ்ட் கூற்று கரெக்டு தான். இயற்சீர் வெண்டலை வெண்சீர் வெண்டலை மட்டுமே பயின்று வரும். ஸோ வெண்பாவில் மட்டும்தான் இயற்சீர் வெண்டலையும் வெண்சீர் வெண்டலையும் பயின்று வரும். அப்போ இது ஆசிரியர் பாவிற்குரியதல்ல. ஆசிரியர் தலை மிகுதியாக வரும், மற்ற தலைகள்லாம் வந்து விரைவி வரும். வெண்டலையும் கழித்தலையும் விரைவி வரக்கூடியதாக இருக்கும். அப்போ ரெண்டாவது கூற்று தவறாக இருக்கிறதுனால இங்க பி தான் தவறு, பி தான் இதுக்கான ஆன்சர். மூன்று அடி முதல் எழுதுபவர் மனநிலைக்கேற்ப அமையும். ஆமாங்க, மூன்று அடியிலிருந்து எழுதுவங்களோட மனநிலை எப்படி இருக்கோ அதுக்கேற்றபோல அமையக்கூடியதாக வந்து இருக்கும். இதுவும் கரெக்டு தான். ஏகாரத்தில் முடிவது சிறப்பு. ஆசிரியர்பா வந்து ஏகாரத்தில் முடியக்கூடியதாக இருக்கும், அது வந்து சிறப்பு தான். ஓகேங்களா? அப்போ பி தான் இதுக்கான ஆன்சர். அடுத்து பொறுத்துக, இதுவும் ரொம்ப முக்கியமானதுங்க. ஸோ யாப்போசை தரும் அந்த பாவோசை, அந்த பாவோசையை வச்சு என்ன பண்ணியிருக்காங்க, பொருத்திருக்காங்க. இதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். பொறுமையாக பொருத்தி ஆன்சர் எடுங்க. சூப்பர். இருவர் உரையாடுவது போன்ற ஓசை செப்பல் ஓசை. இருவர் உரையாடுவது போன்ற ஓசைன்னா உடைய செப்பல் ஓசை, கரெக்டு தான். சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை. சொற்பொழிவுனா ஒருத்தர் மட்டும் தான் பேசுவார், மற்றவங்களாம் கேட்பாங்க. அப்போ அது அகவல் ஓசை. அப்போ ரெண்டு. தாழ்ந்து உயர்ந்து வருவது, தாழ்ந்து உயர்ந்து வருவது துள்ளல் ஓசை. ஸோ கீழே உட்காந்தா எகிரி துள்ள முடியும் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. அப்போ தாழ்ந்து உயர்ந்தும் வருவது துள்ளல் ஓசை, கரெக்டு தான். தாழ்ந்தே வருதல். ஸோ தூங்குறாங்கன்னா கீழே பத்துன்னு தான் தூங்குவாங்க, அப்போ தாழ்ந்தே வரும். அப்போ தாழ்ந்தே வருவது தூங்கல் ஓசை. அப்போ நாலு. ஒன் டூ த்ரீ ஃபோர் எங்கே இருக்கு பாருங்க, ஏழு இருக்கு பாருங்க. அப்போ ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். யாப்பதிகாரம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? யாப்பதிகாரம் எனும் நூலின் ஆசிரியர் யார்? சூப்பர். யாருங்க? புலவர் குழந்தை. டி தாங்க இதுக்கான ஆன்சர். யாப்பதிகாரம் அப்படின்ற நூலோட ஆசிரியர் யாருன்னா புலவர் குழந்தை தான் யாப்பதிகாரம் அப்படின்ற நூலின் ஆசிரியர். அடுத்து பத்தாவது கேள்வி. உலகத்தோடு ஒட்ட ஒழுகல் பலகற்றும் கல்லார் அறிவிலாதார். இதுல அடிகோடிட்ட சொல்லின் வாய்ப்பாடு எங்க அடிகோடிட்டப்பட்டிருக்கு? தார் அப்படின்ற இடத்துல அடிகோடிட்டப்பட்டிருக்குங்க. தார் அப்படின்ற அந்த அடிகோடிட்ட சொல்லோட வாய்ப்பாடு என்ன வரும்? அசை வந்து நேர் அசையில வரக்கூடியதாக இருக்கும். ஏன்னா நெடில் ஒற்று அப்படி வரதுனால இது வந்து நேர் அசை. நேர்னா வந்து நாள் அப்படின்ற வாய்ப்பாடுல முடியும். ஓகேங்களா? நேர்னா நாள்ன்ற வாய்ப்பாடுல முடியும். அப்ப ஏதா இதுக்கான ஆன்சர். இதுக்கான வாய்ப்பாடு நாள்.
பொறுத்துக. ஸோ இது ரொம்ப முக்கியங்க. இது நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா இதுக்கப்புறம் வரக்கூடிய காய் சீராக இருக்கட்டும் கனி சீராக இருக்கட்டும் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து மூவாசை சீர்களை ஈஸியாக எடுத்துடலாம். ஸோ இது ஆன்சர் நீங்கள் உடனே எடுத்துருவீங்க. எல்லாரும் அந்த சின்ன வயசுலேருந்தே படிச்சிருப்பீங்க. நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா அப்படின்னு நம்ம ஞாபகம் வச்சிருப்போம். நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். அப்போ three four two one three four எங்கே இருப்பாருங்க? பியில் இருப்பாருங்க. பி தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பொறுத்துக. ஸோ இப்போ மூவாசை சீர் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம ஏற்கனவே பார்த்தா போல நேர் நேர் தேமா, நிறை நேர் புளிமா, நிறை நிறை கருவிலம், நேர் நிறை கூவிலம். இது ஏற்கனவே நம்ம பார்த்து வச்சுட்டோம். ஸோ அதோட சேர்ந்து இங்கே கூட நேர்னு முடிஞ்சா அது எல்லாமே காய் சீர்களில் வரக்கூடியதாக இருக்கும். அப்போ நீங்கள் அதை ஞாபகம் வச்சிங்கன்னா அதை வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். அப்போ பாருங்க, நேர் நேர் தேமா, மறுபடியும் நேர் வரதுனால தேமாங்காய், அப்போ ரெண்டு. நிறை நேர் புளிமா, புளிமா கூட நேர் வரதுனால புளிமாங்காய், அப்போ ஒன்று. நிறை நிறை நேர், நிறை நிறை கருவிலம், கருவிலத்தா கூட நேர் வரதுனால கருவிலங்காய், அப்போ மூன்று. நேர் நிறை கூவிலம், நேர் வரதுனால கூவிலங்காய், அப்போ நாலு. அதே two one three four B தான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து பதிமூன்றாவது கேள்வி, மேன்மை தரும் அறம் எனப்படுவது எது? மேன்மை தரும் அறம் எனப்படுவது எது? சூப்பர், எதுங்க? கைமாறு கருதாமல் அறம் செய்வது. ஏதா இதுக்கான ஆன்சர். ஸோ கைமாறு கருதாமல் அறம் செய்வது தான் வந்து மேன்மை தரும் அறம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுகிறது. அடுத்து பொறுத்துக. ஸோ நான் ஏற்கனவே சொன்ன போல இப்போ நேர்னு வந்தால் காயின்னு வரும், எல்லாமே நிறைன்னு வந்தால் கனின்னு முடியக்கூடியதாக இருக்கும். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக முடிச்சிடலாம். நேர் நேர் தேமா, நிறைய வந்துக்கிறதுனால தேமாங்கனி, அப்போ ரெண்டு. நிறை நிறை புளி, நிறை நேர் புளிமா, புளிமா நிறை வந்ததுனால புளிமாங்கனி, அப்போ ஒன்று. நிறை நிறை கருவிலம், கருவிலத்தா கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறை வந்திருக்கிறதுனால கருவிலங்கனி, அப்போ மூன்று. எல்லாமே நேர் நிறை கூவிலம், கூவிலத்தா கூட நிறை வந்திருக்கிறதுனால என்னதுங்க கூவிலங்கனி, அப்போ நாலு. அதே two one three four B தான் வந்து இதுக்கான ஆன்சர். வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பது? வீட்டை துடைத்து சாயம் அடித்தல் இவ்வடி குறிப்பது. சூப்பர், இடையறாது அரைப்பணி செய்தல். சீதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இடையறாது அறப்பணி செய்யக்கூடியதான் வந்து இது குறிக்குது, வீட்டை துடைத்து சாயம் அடித்தலை. உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுபவர் யார்? ஸோ உலகமே வறுமையுற்றாலும் கொடுப்பவன் என்றும் பொருட்களின் இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் என்றும் பாராட்டப்படுபவர்கள் யார்? சூப்பர், உலகமே வறுமை உற்றாலும் கொடுப்பவன் சொல்லிட்டு ஔவையார் யாரை சொல்லியிருப்பாங்க? அதியமான சொல்லியிருப்பாங்க. அடுத்து பொருட்களோட இருப்பை கூட அறியாமல் கொடுப்பவன் பெருஞ்சாத்தான் அப்படின்னு சொல்லிட்டு நக்கீரர் சொல்லியிருப்பாரு. அப்போ அதியன் மற்றும் பெருஞ்சாத்தான், பி தான் இதுக்கான ஆன்சர். காலக்கணிதம் கவிதையில் இடம்பெற்ற தொடர் எது? காலக்கணிதம் அப்படின்ற கவிதையில இடம்பெற்ற தொடர் எது கீழே இருக்கிறதுல?
சூப்பர். இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது. ஏதாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ இகழ்ந்தால் என் மனம் இறந்து விடாது அப்படின்றது தான் காலக்கணிதம் கவிதையில இடம்பெற்ற தொடர். சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் அமைந்த பாவினம் எது? சூப்பர். சிலப்பதிகாரம், மணிமேகலை, பெருங்கதை இது மூணுமே எதாலானது? அகவற்பா, ஆசிரியர் பாவால் ஆனது நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அப்ப ஏதான் இதுக்கான ஆன்சர். கொள்வோர் கொள்க, குறைப்போர் குறைக்க. இதில் அடிகோடிட்ட சொல்லின் இலக்கண குறிப்பு, அதாவது கொள்க குறைக்க இடத்துல அடி அடிகோடிட்டு இருக்காங்க. இதுக்கான இலக்கண குறிப்பு என்ன வருங்க? சூப்பர். வியங்கோல் வினைமுற்று. பி தாங்க இதுக்கான ஆன்சர். இதுக்கான இலக்கண குறிப்பு வியங்கோல் வினைமுற்று. இருபதாவது கேள்வி, அவயம் என்பது யாது? அவயம் அவயம் என்பது யாது? சூப்பர். அறம் கூறும் மன்றம். பி தாங்க இதுக்கான ஆன்சர். அவயம் அப்படின்னா அரசரோட அந்த அறம் கூறும் மன்றங்கள் தான் வந்து அவயம் அப்படின்னு சொல்லிட்டு அழைக்கப்படுது. ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நாற்சீராகவும் வருவது டேஷ். ஈற்றடி முச்சீராகவும் ஏனைய அடிகள் நாற்சீராகவும் வருவது டேஷ். சூப்பர். இதுங்க வெண்பா. வெண்பா தான் வந்து அப்படி வரக்கூடியதா இருக்கும். பி தான் இதுக்கான ஆன்சர். ஆக்கல் அழித்தல் அழித்தல், ஆக்கல் அழித்தல் அழித்தல் இம்மூன்றும் அவனும் யானும் அறிந்தவை. அவனும் யானும் அறிந்தவை. இவ்வரிகள் யாருடையது? சூப்பர். யாருடையதுங்க? காலக்கணிதம்ல கண்ணதாசன். கண்ணதாசனுடைய தான். சீதா வந்து இதுக்கான ஆன்சர். மரம் தேடிய களைப்பு மின்கம்பியில் இளையபாரும் குருவி என பாடியவர் யார்? ஸோ மரங்களை தேடிய களைப்புல எங்க வந்து இளைப்பாறு தான், மின்கம்பிகளில் விளைய இளைப்பாறுது குருவி குருவி அப்படின்னு சொல்லிட்டு பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? நானார் காடான். ஏதாங்க இதுக்கான ஆன்சர். நானார் காடான் அப்படின்றவர் தான் பாடியிருப்பாரு. அடுத்து விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடுவோம் என பாடியவர் யார்? விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடுவோம் என பாடியவர் யார்? சூப்பர். யாருங்க? புதுவை தமிழ் நெஞ்சன். பி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ புதுவை தமிழ் நெஞ்சன் தான் வந்து இதை பாடியிருப்பாரு. விற்பனையில் காற்று பொட்டலம் சிக்கனமாய் மூச்சு விடுவோம். அடுத்து இருபத்தி ஐந்தாவது கேள்வி, கோடையிலேயே இளைப்பாரி கொள்ளும் வகை கிடைத்த குளிர்தருவே தருநிழலே நிழல் கனிந்த கனியே ஓடையிலே ஊறுகின்ற தீ தீஞ்சுவை தண்ணீரே என பாடியவர் யார்?
சூப்பர். யாருங்க பாடியிருப்பாரு? வள்ளலார் தான் வந்து பாடியிருப்பாரு. இப்ப சீதா வந்து இதுக்கான சரியான ஆன்சர். வள்ளலாருடைய பாடல் தான் இது. அடுத்து இருபத்தி ஆறாவது கேள்வி பாருங்க. வருந்தாமரை. ஸோ கூற்றை கவனி. வருந்தாமரையை நம்ம வந்து என்ன பண்ணலாம், பிரிச்சு எழுதணும் அப்படின்னா வரும் கூட்டல் தாமரைன்னு எழுதுனா வருகின்ற தாமரை, வரும் கூட்டல் தா கூட்டல் மறை அப்படின்னு எழுதுனா தாவுகின்ற மான், வருந்தா கூட்டல் மறைனா துன்புறாத மானை குறிக்கிறது. எஸ், அனைத்துமே சரி. டி தாங்க இதுக்கான ஆன்சர். ஸோ எல்லாமே சரியாக தான் இருக்குது. வரும் தாமரைனா வருகின்ற தாமரை, வரும் கூட்டல் தா கூட்டல் மறைனா தாவுகின்ற மான், வருந்தா கூட்டல் மறை அப்படின்னா துன்புறாத மான். விரைந்து கவி பாடுபவர் யார்? விரைந்து கவி பாடுபவர் யார்? ஸோ பாடுபா அப்படின்னு சொன்னோன்னா பாட ஆரம்பிச்சிருவாரு. அப்படி பாடு அப்படின்னு சொன்னோன்னா பாடுறவர் தான் விரைந்து கவி பாடுபவர். யாருங்க? ஆசு கவி. ஏ தாங்க இதுக்கான ஆன்சர். விரைந்து கவி பாடுபவர் ஆசு கவி. இலக்கண முறைப்படி கவிதை எழுதுபவர் யார்? இலக்கண முறைப்படி கவிதை எழுதுபவர் யார்? சூப்பர். யாருங்க? மதுரகவி. மதுரகவி தான் வந்து இலக்கண முறைப்படி கவிதை எழுதக்கூடியவரா வந்து இருப்பாருங்க. அடுத்து பொறுத்துக. இது ரொம்ப முக்கியமானதுங்க, கேட்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கக்கூடிய ஒரு கேள்வி. ஸோ இதை பொருத்தி ஆன்சர் எடுங்க பார்க்கலாம். சூப்பர். வேகமாக நீங்கள் ஆன்சர் எடுத்துட்டு இருப்பீங்க, நான் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன். ஆசு கவி அப்படின்னா பிறவி கவி. ஆமாங்க, பிறவிலே கவியா இருப்பார். பாடுறான்னு சொன்னோன்னா பாடிடுவார். மதுர கவி அப்படின்னா இனிய கவி. ஸோ இலக்கண முறைப்படி இனிய ஓசையா பாடுவார், அப்போ இனிய கவி. சித்தார கவி அப்படின்னா ஓவிய கவி. ஓவியங்களா, ஓவிய நயங்களோட வந்து பாடக்கூடியவராக இருப்பார், ஓவிய கவி, சித்தார கவி. வித்தார கவி அப்படின்னா இலக்கிய நயங்களை விரிச்சு பாடக்கூடியவராக இருப்பார், அப்போ விரிவான கவி. அப்போ நேருக்கு நேராக இருக்கிறதுனால ஏதான் வந்து இதுக்கான சரியான ஆன்சர். அடுத்து முப்பதாவது கேள்வி, தவறானது எது? தவறானது எது? சூப்பர். பிலீஃப்னா நம்பிக்கை, கரெக்டு தான். பிலாசபர் அப்படின்னா மெய்யியலாளர், கரெக்டு தான். ரெனேசன்ஸ் அப்படின்னா மறுமலர்ச்சி, கரெக்டு தான். ரிவைவலிசம் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா அழிந்து போதல் வரக்கூடாதுங்க, தவறு. மீட்டுருவாக்கம், ஓகேங்களா. இது ஆல்ரெடி குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரிவைவலிசம் அப்படின்னா என்னதுங்க? மீட்டுருவாக்கம் வரணும். டி தான் இதுக்கான ஆன்சர்.
அடுத்து முப்பத்தி ஓராவது கேள்வி, கூற்றை கவனி. ஸோ நூல் நூலாசிரியர்கள் சார்ந்த கூற்றுகள் தான் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அறமும் அரசியலும் மு வரதராசனார், அபி கவிதைகள் அபி, எண்ணங்கள் எம் எஸ் உதயமூர்த்தி. ஆமாங்க, மூன்றுமே கரெக்டாக இருக்கிறதுனால அனைத்துமே சரி அப்படின்றது தான் இதுக்கான ஆன்சர். ஸோ டி தான் இதுக்கான சரியான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ வெற்றிகரமாக நம்ம எயித்து இயலையும் முடிச்சிட்டோம். இன்னும் ஒரு இயல் தாங்க இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதுவும் உங்களுக்கு ஸோ விரைவில் முடிச்சு கொடுத்துருவேன். மேக்ஸிமம் நாளைக்கோட வந்து டென்த்து தமிழ் புக்கு உங்களுக்கு முடிச்சிருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடிய பக்கத்துக்கு இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். அந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கையும் போடுங்க. Thank you guys.